ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் பார்த்திங்கன்னா வாடகைக்கு வந்திருக்கு. ஈரோடு ரயில் நகர் மற்றும் முத்தம்பாளையம் ஹவுசிங் யூனிட்டுக்கு பக்கத்தில் பேஸ் எயிட்டில் முப்பத்தி ஏழு சென்ட்டு கார்னர் இடமும் முப்பத்தி அஞ்சு சென்ட் இடமும் வந்துட்டு வாடகைக்காக அவைலபிளாக இருக்குது. இந்த இடம் பார்த்திங்கன்னா குடோனுக்கு, அதே மாதிரி லேத்துக்கு, ஹாலோ பிளாக் குடோன் வைக்கிறவங்களுக்கும் சூட்டபுளாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நாற்பது அடி ரோட் ஃபெசிலிட்டியோடு இருக்குது. கரண்ட்டு போர் வசதி செஞ்சு கொடுப்போன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்த பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ரெண்டு இடமும் பார்த்தீங்கன்னா வாடகைக்காக சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.